வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து காலையிலே பொங்கல் வைக்க கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெட்டுவானம் எல்லையம்மன் கோவில் போயிட்டு வந்து பொங்கல் வச்சு ஆரம்பித்தாச்சு. கல்லுங்கள்லாம் கிடைக்கல, பக்கத்துலலாம் இருந்துச்சு, எடுத்து வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. அஞ்சாவது வெள்ளிக்கிழமை செய்யலான்றது தான் நம்மளோட பிளானு. அதுக்குள்ளே நம்ம காவடி எடுக்கணும், அதனால் லேட்டாக எடுத்தோம். ரெண்டு காவடி வந்துச்சு இந்த வாட்டி பண்டிகை. நம்ம லாஸ்ட்டாகவே எடுத்துக்கலாம், லீவ் வேறு இல்லை, ஹஸ்பண்ட்க்கும் லீவ் இல்லை, பாப்பாவுக்கும் லீவ் இல்லை அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கவுச்சியெல்லாம் கலக்காமல் அஞ்சாவது ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து வந்திருந்தோம்னா செம்ம ரஷ்ஷு, நிற்க கூட முடியல, மூச்சு கூட விட முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்குமே அப்படி தான் இருக்குது. வர வர நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே ரொம்ப கூட்டமாகிட்டாங்க. நம்ம காலையிலேயே போயிட்டோம், ஒரு எட்டு மணிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. அப்போ கூட பாருங்கள் இப்போ எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இந்த அம்மன் வந்து நிறைய பேர் வந்து வெளியூரில் இருந்தெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, கர்நாடகாவிலேருந்து ஆந்திராவில் இருந்தெல்லாம் கூட வந்து இங்கே வந்து சாமி வந்து வேண்டுதல் வச்சு வேண்டிகிட்டு போகிறாங்க. தூரம் இருந்து வரவங்கெல்லாம் இங்கேயே சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நம்ம வந்து கோழி மட்டும் தான் அறுத்தோம். கோழி அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். நம்ம இது வந்து பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மொட்டை அடிச்சிட்டு இருந்தோம். மொட்டை அடித்து வெளியே வந்து பாத்ரூம் வசதியெல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கேயே குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சந்தனமெல்லாம் தடவிட்டோம். சந்தனம் தடவுனா தான் மொட்டை அடித்ததுக்கு வந்து ஒரு நல்லா அப்படி ஒரு சில் சில்லுன்னு இருக்கும். சந்தனத்தெல்லாம் தடவிட்டு அப்படியே பாருங்கள், ஒரு விசிட் பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது கூட்டம். இது காலையில் தான், ஒரு ஒம்பது மணி கூட ஆகலை, அந்த டைமுக்கே இந்த மாதிரி கூட்டம். இப்போ பசங்களுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் வச்சுருந்தாங்களா, நாமளும் கொஞ்ச நேரம் இதில் பாப்பா போறியான்னு கேட்டோம். இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிச்சு. உள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோஸ்க்கு அலௌடு இல்லை, அதனால் நம்ம வந்து எடுக்கலை. அப்படியே கிளம்பியாச்சு. பாய்.